chennai தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, கடந்த காலங்களில் கல்வித்துறையில் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் திறந்தவெளி பல்கலைக்கழகங்களில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக அதிகாரிகளை அழைத்து ஆலோசனை நடத்தியுள்ளதாகவும், தேர்விற்கான தொகையை 23 தனியார் கல்லூரிகளில் கட்டாமல் உள்ளனர். ஆனால் தேர்வு எழுத எப்படி அனுமதித்தார்கள் என்பது தெரியவில்லை என்றும் அவர் கூறினார். மேலும், வரும் திங்கட்கிழமைக்குள் பணத்தை கட்ட வேண்டும் என்றும், கட்டணத்தை கட்ட தவறும் தனியார் கல்லூரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்தார். அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கெஸ்ட் லெக்சரர் எல்லாம் தவறுதலாக பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று புகார்கள் வந்துள்ளதாகவும், கடந்த காலங்களில் குழு அடிப்படையில் நியமனம் செய்வார்கள் என அமைச்சர்கள் மீதே புகார்கள் வந்தன என்றும், அதை முறைப்படுத்தி தற்பொழுது நியமனம் செய்ய உள்ளதாகவும் அவர் கூறினார். போலியாக பணம் பெறுபவர் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்றும், தகுதியின் அடிப்படையில் மட்டுமே நியமனம் செய்வார்கள் என்றும், யாராவது பணம் கொடுத்தால் நியமனம் செய்வோம் என்பவரையும் நம்ப வேண்டாம் எனவும் அவர் கூறினார். திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பாடத்திட்டத்தில் பல குளறுபடிகள் நடந்துள்ளதாகவும், MA முதலாம் ஆண்டு சமூக அறிவியல் துறையில் தவறான தகவல்களை பதிவு செய்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். எனவே துறைத் தலைவர்கள் அனுமதித்த பல்கலைக்கழக வேந்தர்களை விசாரித்து காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டார். குழு நியமனம் செய்து முதல்வருடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், புதிய கல்விக் கொள்கை என்பது மாநில உரிமைகளின் தலையீடு என்றும், எனவேதான் அதை ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து வருவதாகவும் கூறினார். தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கை நுழையாமல் இருக்க துறை சார்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், பொறியியல் மாணவர்களுக்கான மறுதேர்விற்கான அட்டவணை விரைவில் வெளியாகும், அதற்கான பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். சூரப்பா மீதான விசாரணைக்காக குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அறிக்கை தாக்கல் செய்த பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
கடந்த காலங்களில் கல்வித்துறையில் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் உள்ள பல்கலைக்கழகம், திறந்தவெளி பல்கலைக்கழகம் ஆகியவைகளில் நடைபெற்ற முறைகேடுகளை பற்றி செயலரும் நானும் இன்று அந்த துறை அதிகாரிகளை அழைத்து விசாரித்திருக்கிறோம். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் முதலிலேயே சொன்னதைப் போல அதிலே நடைபெற்ற தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் தவிர மற்றவர்கள் எழுதலாம் என்று ஆணையிட்டிருக்கிறோம்.
அதில் இன்னும் ஒரு சிறு குறைபாடு என்னவென்று சொன்னால், அந்த தேர்வுக்கான தொகையையே சில தனியார் கல்லூரிகள், 23 தனியார் கல்லூரிகள் கட்டாமல் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் தேர்வு எழுத கடந்த காலத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் எப்படி செஞ்சாங்கன்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள்லாம் எந்த காலத்திலும் உங்களுக்கும் தெரியும், தேர்வுக்கு பணம் கட்டினா தான் தேர்வு எழுத அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் பணம் கட்டாமலேயே தேர்வு எழுத அனுமதித்து அவர்களுக்கு ரிசல்ட்டை வச்சு நிற்க வச்சுக்கிறாங்க. அதனால் நான் அந்த தனியார் கல்லூரிகளுக்கு உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்வது, இந்த திங்கட்கிழமைக்குள் அந்த மாணவர்களுடைய தேர்வு கட்டணத்தை பல்கலைக்கழகத்திற்கு கட்ட வேண்டும். அப்படி கட்டாவிட்டால் அவர்களுடைய அஃபிலியேஷன், அந்த தனியார் கல்லூரிகளுடைய அஃபிலியேஷன் ரத்து செய்யப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே அதை தவிர்க்க வேண்டுமென்று அந்த கல்லூரிகள் விரும்பினால் உடனடியாக திங்கட்கிழமைக்குள் அவர்களிடம் பணம் கட்டிய மாணவருடைய பணத்தை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி அனுப்பி வைத்தால் அவர்களும் தேர்வு எழுதுவதற்கு அந்த மாணவர்களும் அனுமதிக்கப்படுவார்கள் என்பதை உங்கள் மூலமாக அந்த மாணவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றொன்று, இந்த அரசு கல்லூரிகளில் பணியாற்றுகிற கெஸ்ட் லெக்சரர்ஸ், அந்த கெஸ்ட் லெக்சரர்ஸ் அவர்களையெல்லாம் தவறுதலாக கடந்த காலங்களிலே ஏதோ தவறுதலாக அவர்களெல்லாம் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று ஒரு புகார்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதிலே கிட்டத்தட்ட 5000 பேர் அதிலே நியமிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு ஒரு குழு, டிஎன்பிஎஸ்சியும் கிடையாது, மற்ற எதுவும் கிடையாமல் ஒரு குழுவை குழுவாக நியமித்து அந்த குழுவின் மூலமாக நியமிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அதன் மூலமாக அமைச்சர் அளவிலேயே பல தவறுகள் நடந்ததாக எங்களுக்கு புகார்கள் வந்தன. அந்த அடிப்படையில் கல்வித்துறை செயலரும் நாங்களும் விவாதித்து அதை முறையாக அந்த நியமனத்தை செய்ய வேண்டும் என்று இருக்கிறோம். முதலமைச்சரிடம் அது பற்றி கலந்து பேசவிருக்கிறோம். அதிலே குறிப்பாக மற்றொன்றையும் போடுறான். என்கிட்ட யாரோ 2 பேர் வந்து பார்த்து, இந்த பேர் கூட அவனுக்கு அந்த பேரில் அந்த அவங்க 2 பேரையும் என்னை வந்து பார்த்ததாகவும் இன்னும் 5000 ரூபா ஏதோ கலெக்ட் பண்ணுறதாகவும், மறுபடியும் முதல்ல 5 லட்சம் 5 லட்சம்னா 5000 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு இது வந்திருக்கு. அந்த அப்படி செய்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் அவர்கள் யூஜிசி குவாலிஃபிகேஷனுடைய அடிப்படையில் முதல்வருடன் பேசி அவர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். தவிர வேறு யாவன்னா யாருன்னா குறுக்க வந்து பூந்து நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொன்னால் யாரும் தயவு செய்து அந்த கெஸ்ட் லெக்சரர்ஸ் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்று உங்கள் மூலமாக அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது ரெண்டு, அண்ணா யூனிவர்சிட்டி ஒன்று, கெஸ்ட் லெக்சரர்ஸ் ஒன்று, ரெண்டு. மூன்றாவது, இந்த திறந்த வெளி பல்கலைக்கழகத்தில் எனக்கு இப்போ தான் நான் வந்த பிறகு அந்த புத்தகத்தை வாங்கி பார்த்தேன், என்னுடைய பார்வைக்கு கொண்டு வரப்பட்டது. அதில் அந்த திறந்த வெளி பல்கலைக்கழகத்தில் பாடம் அனுப்புவாங்க எல்லாருக்கும், கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ். அதே மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டி, இதில் அதில் பயிலுகிற மாணவர்களுக்கு பாடம் அனுப்புவார்கள். அதில் பாடம் அனுப்புகிறதுல எந்த அளவுக்கு தவறான முறைகள் பின்பற்றப்பட்டிருக்கின்றன என்பதற்கு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக First MA students, history and politics ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அனுப்பிச்ச பாடத்தில் போட்டிருக்கிற செய்திகள், இந்த பாடத்தை எழுதினவருங்க வந்திருக்கிறார், அந்த துறையினுடைய சார்ந்தவர்களையும் கூட்டு விசாரிச்சிருக்கிறோம். அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அதில் சில ஒரு இப்போ நிறைய இடத்துல எழுதியிருக்காங்க. ஒரு உதாரணத்தை மட்டும் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இந்திய கட்சிகள் குறிப்பாக மதங்களுக்கு எதிரான, யார் மதங்களுக்கு எதிரான திமுக, பொது உடைமை கட்சிகள், கம்யூனிஸ்ட், அவர்களை வாக்கு வங்கிகளாக மாற்றி வருகின்றன. இது மதச்சார்பு வாக்கு வங்கிகளாக மாற்றி வருகின்றன. அவை அவர்களை தேசிய பாதையில் கலந்து விடாமல் தடுக்கின்றன. அவை கண்மூடித்தனமாக சிறுபான்மையினரை ஆதரிக்கின்றன. முகமதியர் கலவரம் உருவாக்கி வன்முறை வெடிக்கும் போது அவரை கண்டிக்காமல் இருக்கின்றன. இது ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் வர வேண்டிய விஷயமா? ஹிஸ்ட்ரி புக்கில் வர வேண்டிய விஷயமா? தயவுசெய்து நினச்சி பாருங்கள். இதெல்லாம் ஓப்பன் யூனிவர்சிட்டி பாடப்புத்தகத்தில், இதை பாருங்கள், பாடப்புத்தகமே இருக்குது. நான் படித்தது பாடப்புத்தகத்தில் இருக்கிற விஷயம், ஏதோ ஒரு செய்தி வந்தது கிடையாது. இந்த பாடப்புத்தகத்தில் 142வது பக்கம் சமூக அறிவியல் துறை,
One second. One second.
சமூக அறிவியல் துறை, இந்த பாடத்தில்
MA political science.
142வது பக்கத்தில் எழுதியிருக்காங்க MA first year. அதை எழுதிய அந்த துறை தலைவரையும் அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி துணைவேந்தரையும், இப்போ எழுதின ஒரு ரிட்டையர் ஆகிட்டார், அவரையும் கூப்பிட்டு விசாரித்தா ஒரு பதிலும் இல்லை.
ம்.
ஆக இவைகளெல்லாம் எதை நோக்கி செல்லுகின்றன என்பது நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டும் என்பது இல்லை. அரசியலில் நானும் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவன், வாத்தியாராக இருந்தவன், நானும் படிச்சிருக்கிறேன். ஆனால் இது போன்ற ஒரு முறைகேடு இதுவரை நடைபெற்றதாக வாய்ப்புகள் இல்லை. ஆகவே அந்த துறை தலைவர்கள், இதை அனுமதித்த அந்த துணை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அவர்களெல்லாம் உடனடியாக விசாரித்து இது யார் காரணம் என்பதை கண்டறிந்து அவர்களின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த புத்தகங்களை இது மட்டும் இதுதான் அவங்க ஞாபகத்துக்கு வந்தது.
ஓகே.
இன்னும் பொருளாதாரம் அது இதெல்லாம் எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. அதனால் அவைகளை எல்லாம் எல்லா புத்தகங்களையும் ஆய்வு செய்து அது மறுபடியும் மறு பதிப்பாக வேறு முறையிலே உரிய ஆசிரியர்களை கொண்டு நியமிப்பதற்காக ஒரு குழுவை நியமித்து, அது இது மட்டும் இல்லை, ஓப்பன் யூனிவர்சிட்டி மட்டும் இல்லை, மற்ற பல்கலைக்கழகங்களில் நடத்தப்படுகிற கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் இதுலேருந்து அங்கே போயிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
இது எந்த இயர் சார்? இது இப்போ கரண்ட்டாக
12 வருஷமாக இருக்குது இந்த புஸ்தகம். 9 வருஷம் 8 வருஷமாக எழுதி ஓப்பன் யூனிவர்சிட்டியில் அப்போ இருந்து எழுதியிருக்காங்க. எந்த வருஷம் பப்ளிஷ் ஆனது?
அதெல்லாம் இருக்காது.
2000.
5 அந்த பீரியட் இருக்கும்போது தான் அப்போ பப்ளிஷ் ஆனதில்லை அந்த புத்தகம். ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்போ இது பண்ணது கிடையாது. ஓப்பன் யூனிவர்சிட்டி வந்து வேறு, அப்போ வைஸ் சான்சலரு வேறு ஆசிரியர் இருந்தாங்க, அப்போ கிடையாது. இப்பொழுது சமீபமாக இது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பாடத்திட்டங்களை எல்லாம் திருத்தி அமைத்து எழுதுவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. அதற்காக ஒரு குழு நியமிக்கப்படும். அந்த குழுவின் மூலமாக இந்த பாடத்திட்டங்கள் எல்லாம் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் ஓப்பன் யூனிவர்சிட்டி மற்றவர்களுக்கும் நடத்தப்படும். இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்களின் மீது இந்த துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். முதலமைச்சருடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கும் என்பதை மட்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன்.
துறை ரீதியான நடவடிக்கைன்னு தொடங்கியிருக்கீங்க. வேற ஏதாவது காவல்துறையான அந்த நடவடிக்கையும் இதுக்கு மேலே பாயக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எதுப்பா
இது துறை ரீதியான நடவடிக்கையை தாண்டி காவல்துறை மூலமாக புகார்கள், தொடர் நடவடிக்கைகள்
அது முதல்ல துறை வரட்டும். துறையின் மூலமாக நடவடிக்கை எடுத்தாலே போதும். காவல்துறையில் இதுக்கெல்லாம் போய் என்ன எஜுகேஷன் இதில் இருக்குது, இந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக முதல்ல வந்து கோர்ட்லெல்லாம் அதெல்லாம் கேஸ்லாம் இருக்குது. இந்த கெஸ்ட் லெக்சரர்ஸ் மாற்றி அமைக்கிறதுக்கான கேஸ்லாம் இருக்குது.
பெண்டிங்.
அதெல்லாம் பார்த்து ஆனால் இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் முதலமைச்சர் எங்களுக்கு ஆணையிட்டு இருப்பது எந்த தவறும் சிறிதும் நடைபெறாமல் முறையாக இதெல்லாம் நடைபெற வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே நடைபெறும் என்பதை மாணவர்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் நான் வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு எங்கேயும் போய் இதுலேயும் மாட்டிக்கிட்டு தயவு செய்து அவர்கள் தவறான முறைக்கு செல்ல வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் நடந்துட்டு இருக்கு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏற்கனவே நடந்த ஆய்வுக் கூட்டத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள். அந்த அதிகாரிகள் மட்டத்திலான ஆய்வுக் கூட்டத்தை ஏற்கனவே உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப இருக்கு. ஏன்னா இளங்கலை படிப்பு சேர்வதற்கே நுழைவுத் தேர்வு என்றெல்லாம் இருக்கின்றது. உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் புதிய கல்விக் கொள்கை?
அதான் முதல்ல சொல்லிடுதுங்க. அது புதிய கல்விக் கொள்கை என்பது ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாநில உரிமைகளின் தலையிடுவது என்பதுதான் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து வருகிறோம். கழகத் தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதே இதற்காக ஒரு குழுவை நியமித்து நானும் அப்பொழுது முதன்பு கல்வித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு அவர்களும் சேர்ந்து கல்வித்துறையை சார்ந்த அதிகாரிகளை வைத்து ஒரு ஆய்வையே நடத்தி அதற்கான முறைகளையும் புத்தகங்களையும் வெளியிட்டிருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையிலே நிச்சயமாக தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கை நுழையாமல் இருப்பதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் தளபதி அவருடைய ஆலோசனையின்படி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற நானும் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் நிச்சயம் எங்கள் துறையின் மூலமாக உரிய நடவடிக்கைகளை எடுப்போம்.
சார், இந்த புத்தகங்களுக்கு வந்து இப்போ ஆக்சுவலாக இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
சார், இந்த பொறியியல்
இதுக்கு அடுத்ததாக புதிய பதிப்புகள் போடும் பொழுது அதை தொடர்ந்து கண்காணிப்பதற்கான குழுக்கள் இருக்கு. ஏன்னா அதுக்கும் தவறுகள்
அதாங்க அந்த குழு தான் போடுறோம். அப்போ அந்த குழு தான் இப்போ போட்டு இதை நீக்குவதோடு புதிய சிலபஸின்படி அந்த புத்தகங்கள் தயாரிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த 23 கல்லூரியில எத்தனை மாணவர்கள் சார் அந்த இதில் இருக்காங்க?
சார் இந்த பொறியியல் மாணவர்களுக்கு
எவ்வளவு
23 கல்லூரியில் பணம் கட்டாத மாணவர்கள் அது கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் கிட்டத்தட்ட வரும். 5000 வரும் மேடம்.
பணம் கட்டினா அவங்க மறுபடியும் எழுது அவங்க கல்லூரிகள்
அந்த அவங்க கட்டி தான் கல்லூரிகள் கட்டணும். அந்த தனியார் 23 கல்லூரிகள் இருக்க அவங்க பணம் கட்டணும்.
Yes sir.
அவங்கள கேட்டால் எனக்கு மாணவர்கள் கட்டல, அது கட்டல, இது கட்டலாங்கிறாங்க.
இதுக்கும் அவங்க வசூலிச்சிருப்பாங்களா?
அதெல்லாம் நாங்கள் இது தயாராக இல்லை. அவங்க கட்டினா தான் அந்த 23 கல்லூரிகளும் அந்த பணத்தை இந்த திங்கட்கிழமைக்குள்ளே கட்டினாக்கா அடுத்த வருஷம் அட்மிஷனுக்கு அஃபிலியேஷனு தொடரும். இல்லாவிட்டால் அது துண்டிக்கப்படும்.
சார் இந்த பொறியியல் மாணவர்களுக்கான மறுதேர்வுக்கான அட்டவணை எப்போ வெளியாகும்? அது தொடர்பாக ஏதாவது ஆலோசனைகள்?
சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒன்றாந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க.
ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்.
சீக்கிரம் விரைவில் இது ஆரம்பிக்கப்படும்.
சார், இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் சம்பந்தமா ஏற்கனவே ஒரு விசாரணை கமிட்டி போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன? அவர் சூரப்பா அவர்கள் இன்னமும் பங்களாவில தான் இருக்கிறதா சொல்றாரு. அதுக்கு அவர் மீது என்ன?
அந்த நடவடிக்கையும் தொடரும். அதுக்காக கமிஷன் போட்டிருக்காங்கல்ல, அவங்க விசாரணை நடக்குதுல்ல, அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அதனுடைய அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
Okay, thank you.
Right.
இந்த மாணவர்கள்லாம் போன தடவை 2GB data கார்டெலாம் கொடுத்தாங்க. இந்த டேட்டா கார்டு மாணவர்கள் படிக்கிறதுக்கு சார், ஆன்லைனில் படிக்கிறதுக்கு அது என்ன இன்னமும் அதுக்கான நீட்டிக்கப்படுமா எப்படி
எதுக்கு எந்த மாணவர்?
சார்? இப்போ ஆன்லைன் எக்ஸாம் படிக்கிற பாலிடெக்னிக் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. போன இதில் வந்து கொடுத்தாங்க, மாணவர்கள் வந்து இப்போ கட்டணம் செலுத்த முடியாது ஆன்லைன் வகுப்புக்கு. அது மாதிரி நம்ம அதை நீட்டிக்கப்படுமா அந்த திட்டங்கள்லாம்?
அதான் நல்ல மாணவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய எந்த திட்டங்களாக இருந்தாலும் அதை பற்றி விவாதித்து முடிவெடுக்கப்படும்.
இந்த காலேஜ் நேம்ஸ் இருந்தால் கூட நம்ம இது பண்ணிடலாம்.
ஆமா
23 காலேஜா அந்த டிபார்ட்மெண்ட்
ரைட்.
இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்ப சொல்லியிருக்கோம்.
அதான் நம்ம நோட்டீஸ்
அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து அவர்களுக்கெல்லாம் ஒரு சுற்றறிக்கை, இந்த மாதிரி திங்கட்கிழமைக்குள்ளே கட்டலைன்னா உங்கள் அஃபிலியேஷன் கேன்சல் செய்யப்படும் என்ற சுற்றறிக்கை இன்று அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் மூலமாக அனுப்பப்படுகிறது.
சார், இந்த திறந்தவெளி புத்தகத்தை தாண்டி இந்த யூனிவர்சிட்டி தாண்டி மற்ற யூனிவர்சிட்டிலையும் நிறைய இது மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அதான் சொன்ன முதல்ல சொன்னேன், மற்ற யூனிவர்சிட்டியில் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் நடத்துவாங்கல்ல, அதுவும் சரி, இந்த யூனிவர்சிட்டியும் சரி, மற்ற பல்கலைக்கழகங்களிலிருந்து இந்த மாதிரி எல்லாம் புத்தகங்கள்லாம் இந்த மாதிரி மாற்றிருக்க.
ஆமாங்க சார்.
மற்ற பல்கலைக்கழகங்களெல்லாம் பெரும்பாலும் புத்தகம் அடித்து கொடுக்குறது கிடையாது, பாடத்திட்டத்தை தான் போடுவாங்க. போட்டுட்டு அவங்க வந்து ரெஃபரன்ஸ் புக்குன்னு போடுவாங்க, அதுதான் நடக்கும். அந்த மாதிரி தான் அந்த முறையில் அது பழையபடியிலே தொடரும். ஓகே.